பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டியில் பதக்கம் வென்ற மாரியப்பன் தங்கவேலுக்கு சொந்த ஊரில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதலில் மூன்றாவது முறையாக பதக்கம் வென்று சொந்த ஊர் திரும்பிய மாரியப்பனுக்கு தீவடிப்பட்டி பகுதியில் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி மலர்கொத்து கொடுத்து வாழ்த்தி வரவேற்றார். தொடர்ந்து மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்து ஊர் மக்கள் தோளில் சுமந்து மலர் தூவி உற்சாக வரவேற்பளித்தனர். இதனையடுத்து தீவடிப்பட்டி முதல் பெரிய வடகம்பட்டி வரை திறந்தவெளி வாகனத்தில் சென்ற மாரியப்பனுக்கு ஊர் மக்கள் கையசைத்து வாழ்த்து தெரிவித்தனர். நடந்து முடிந்த பாரிஸ் பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டியில் 1.85 மீட்டர் தாண்டி வெண்கலப் பதக்கம் வென்ற மாரியப்பன் அடுத்தடுத்த போட்டிகளில் தங்கப்பதக்கம் வெல்வதே இலக்கு என்றும் உடல்நிலை மற்றும் தட்பவெப்பநிலை காரணமாக இந்த முறை தங்கம் வெல்லும் வாய்ப்பு இழந்ததாகவும் தெரிவித்தார்.
ரொம்ப welcome பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த டைம் வந்து பிரான்ஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து கோல்டு அடிச்சுட்டு வருவேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you
இல்ல, உங்களோட இந்த சேலஞ்சில் எந்த விஷயம் வந்து மிகப்பெரிய சவாலா இருந்ததா நினைக்கிறீங்க?
sir.
இந்த போட்டியில எந்த விஷயம் சவாலா இருந்ததா நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு வந்து 2 ஒலிம்பிக்ஸ் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இதாக வந்து இந்த ஒலிம்பிக்ஸில் வந்து பாரிஸில் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆனால் எனக்கு வந்து லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து ஃபீவர் வந்துருச்சு. அப்புறம் கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப செட் ஆகலை. அதனால் வந்து கோல்டு மிஸ் பண்ணிட்டேன். அதனால் பிரான்ஸ் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடக்காது. கண்டிப்பாக கோல்டு அடிச்சுட்டு வருவேன். Thank you, thank you.
வாழ்த்துக்கள். உங்க உறவினர்கள், அம்மா, மனைவி எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு மெடல் வாங்கிட்டு வரும்போது?
அம்மா, எங்கள் ஒய்ஃபு, அப்புறம் ஃபேமிலி, எங்கள் அக்கா எல்லாரும், தம்பிங்க எல்லாத்தையும், அப்புறம் வந்து எங்கள் ஊர் மக்கள், ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வந்து ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஸ்டார்டிங் வந்ததோட இப்போ வந்து ரொம்ப அதிகமாகவே welcome பண்ணியிருக்காங்க. அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்த இலக்கு?
அடுத்து வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப், அப்போ.